முடிவு விஜய் அவர்களே உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒன்பது குரு ஆடியோ லஞ்சில் உங்களை நான் சந்திச்சேன் நம்ம ரெண்டு ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும் அப்ப நீங்க சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நான் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமாக டைலாக்கு பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு களத்துக்கு வாங்க களத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல் நினைக்க முடியும் எடுத்தோன்னு இல்லை அது அதாவது பேசுகிறது வந்து மேடையில் பேசணும் அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு வீரபாண்டி கற்றம்பம்மா வசனம்லாம் பேசுகிறாரு அது வந்து அந்தளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம் கூட்டம் என கூட தான் கூடுது கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கர்விக்க முடியாது எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன் கடைசியில் என்ன சூழ்நிலையை தள்ளிடுச்சு அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறுல எங்கே நின்னாலும் அவர் ஏற்று நிற்க நான் தயாராக இருக்கிறேன் அவர் தயாரான்னு கேட்டுங்க கட்சியிலாம் ஆரம்பிக்க மாட்டேன் பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பாக அவங்க சார்பாக நிற்பேன் இல்லை கண்டிப்பா எதிரி எதிரியும் நண்பன் கிடையாது தான் நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கினா போட்டிக்கு போறாரு இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே இல்லை அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாம எடுத்துக்கெல்லாம் நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சிருவேன் வச்சுருக்கேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது அவங்களெலாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ் இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம் அவருடைய வயசு அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுக்குமே நான் அவங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீரமாக நான் வந்து தமிழக முதல்லவர் ரொம்ப நேசிக்கிறேன் அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் என்னடா இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு ஒரு நடிகரை வந்து இப்படிலாம் பேசலாமா அவர் முதல்ல நடிகர் இருக்கும் டெக்னீஷியன் இருக்கும் மற்ற கலைஞர் இருக்கும் அவர் உதவி பண்ணட்டோம் அதை விட்டுப்பிட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாரு அது மோதல் செய்யணும் களத்தில் இறங்கி அவர் வேலை பார்க்குறது தான் என்னுடைய ஆசை கண்டிப்பாக அவர் ரசிகர் ஆதரவு கிடுவாங்க எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறு அதனால் கூட்டம் இருக்குது எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது நானும் கட்சி ஆரம்பித்தேன் நானும் எம்பியாக நின்றேன் அது போல் அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் புரொடியூசர் தலைவராக இருந்தார் நான் எதிர்த்து நின்னேன் இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் ஏத்து நான் தயாரா இருக்கிறேன் கண்டிப்பா எந்த கட்சி கூப்பிட்டாலும் நிற்கட்டும் அவர் நிற்கணும் களத்தில் நின்று ஜெயிக்கணும் அதான் என்னுடைய ஆசை பண்ணுவார் பண்ணுவார் பண்ணுவாரு எதிரி

என்ன தம்பி பாதுகாப்பு கிடையாது ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல திடீர்னு போன் வரும் திடீர்னு மிரட்டுவாங்க ஏப்பட்ட பேர் மறட்டிருக்காங்க கடத்திருக்காங்க அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இப்ப நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர் அவரை எடுத்து நான் பேட்டி கொடுக்குறேன் பாப்பா எதனாலும் சந்திக்க தயாரா இருக்கிறேன் இந்த படம் பர்ஃபீம் வந்து ரொம்ப வாசனையா இருக்கும் கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுறீங்க இந்த படத்தை பாருங்கள் மிகப்பெரிய வெற்றிபெறமாக கொடுங்க ஏன்னா ராபர்ட் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி அவர் டான்ஸ்லேருந்து மாஸ்டர் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு நடிகராகி டேரக்டர் எல்லா படத்துலையும் நான் நடிக்கிறேன் இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்கிறேன் தரிசன் தப்பாக நினச்சிக்காய்ங்க நம்ம ஜோசப் விஜய் அவர்கள் எப்போ பார்த்தாலும் மன்னர் ஆட்சி மன்னர் ஆட்சிங்கிறாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி மன்னராட்சியாக இருந்தால் யாருங்க வா இங்கே பாரு அந்த மாதிரிலாம் பேசலை தரிசன் இந்த மன்னராட்சியெலாம் சொல்லாதீங்க அப்படி இல்லையம்மா நாற்பது தொகுதியும் எம்பிஆர் நின்று இன்றைக்கி டெல்லியில் உட்காடுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு மக்களை அவங்கள வந்து நேசிக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்குங்க தயோ இந்த மாதிரி தவறான கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லபடியாக பேசுங்க வசனம் பேசாதீங்க சரியா ரொம்ப தேங்க்ஸ்